வந்து நான் கேள்விப்பட்டேன், நான் வந்து இந்த மண்டபத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சியை சில சில நிகழ்ச்சி செய்யறதுக்கு இலவசம் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா?
புத்தவழி.
டொப்பிங் நிறைய ஏன்னா இதுக்கு புட்டு ஐஸ்கிரீமுக்கு
இதில் வந்து நாங்கள் எல்லா ஐஸ்கிரீமும் கலந்து தான் வச்சுக்கோம். அஞ்சு வகையான ஐஸ்கிரீம் இருக்குது இதில்.
அது எல்லாமே இருக்குது, எல்லா. இந்த A one Rajah cream ஹவுஸில் நிறைய மக்கள் வந்து ஐஸ்கிரீம்ஸ் குடிச்சு கொண்டிருக்கணும்.
பொங்கலுக்கு முதல் நாள் வந்தீங்கன்னா இதுலேயே உங்களை பொங்கல் வாழ்த்து வாட்ஸ்அப் அதெல்லாம் போடலாம். வீட்டில் விசேஷமா, உங்கள் வீட்டில் விசேஷமா, அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ.
போடலாம். ஃபங்க்ஷன் இங்கே செய்வோமா? ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தால் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு தான் ஒரு முக்கியமாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
நாங்கள் அன்றைக்கி யாழ்ப்பாணத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா சேர் பொன் ராமநாதன் வீதியில் இருக்கிற A one Raja cream ஹவுஸுக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா wedding Hall பார்க்க போகிறோம். என்ன முக்கியம்
ம் மண்டபம் பார்க்க போகிறோம்.
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இந்த காணொலி நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சரஸ்வதி ஹோலை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம்.
ம் அதோட பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கி குடிக்க போகிறோம். என்ன விதவிதமான ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்கா, வாங்க.
புதுசாக எல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கணும், அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சரஸ்வதி ஹோல் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராயா கிரீன் ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேர் பொன் ராமநாதன் வீதியில பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு யாழ்ப்பாணத்தில். பார்த்தீங்கன்னா இதுதான் மிக பிரம்மாண்டமான A one Raja cream ஹவுஸ்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இங்கால சரஸ்வதி ஹோல் இருக்குது. ஃபர்ஸ்ட்டாக நாங்களே தான் பார்க்க போகிறோம். என்ன
ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சரஸ்வதி கோவில் தான் பார்க்க போகிறோம்.
ஓ
நீங்களாம் யோசிப்பீங்களா யாருக்குடா கல்யாணம் உண்டு, யாருக்கும் கல்யாணம் இல்லை, இதை பார்த்து கொண்டு உங்களுக்கு தான் கல்யாணம்.
ம் சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சரஸ்வதி ஹோல் அதில் டீட்டெயில் எல்லாமே போய் பார்க்கலாம். மிக பிரம்மாண்டமான ஹோல்னு சொல்லலாம், மண்டபம்னு சொல்லலாம். பாருங்க, இதில் வந்து முன்னுக்கு வந்து நிறைய பார்க்கிங் இருக்குது, வாகனங்களை வந்து நிறுத்தி வைக்கக்கூடிய மாதிரி பார்க்கிங். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கால ஐஸ்கிரீம் க்ரீன் ஹவுஸ் இருக்குது, A one Raja cream house இருக்குது. பாருங்க, இங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனும் வந்து எல்லாம் செய்திருப்பினோம். பாருங்க, சரஸ்வதி மண்டபம். நாங்கள் இதை பற்றியான டீட்டெயிலை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போது அதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய செட்டுகள் எல்லாம் வந்து இறங்கி கொண்டிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, பெரிய ஒரு மூப்பை கொண்டிருக்கேன்னு இந்த மண்டபம். உள்ளுக்க போகுமாங்க,
பார்த்தீங்கன்னா சரஸ்வதி மண்டபம் இதுதான். பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தோட முகப்பு முகப்பே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல அழகாக இருக்குது.
நல்லா பிரம்மாண்டமாக இருக்கேண்ணே.
இங்கே பாருங்க, இந்த குதிரை ஓடுற மாதிரி செய்திருக்கணும்.
பார்த்தீங்கன்னா ம் அதுக்குன்னா அது குதிரையில் ஓடுற மாதிரி இதில் வந்து வடிவ த்ரீ டியில் சிற்பம் மாதிரி செதுக்கிருக்கணும் என்ன.
ம்
பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. அதே மாதிரி பார்த்து
அதோட அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண்டபத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடக்க போகுது. அதில் வந்து நாங்களும் உள்ளுக்க போய் தெரிஞ்சாக்கள் மாதிரி நின்றுட்டு போகலாம்.
பர்த்டே ஒன்று நடக்க போகுது. பாருங்க, இங்கால பாருங்க, அப்படியே இப்போ வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பாருங்க, முன்னுக்கு கும்பங்கள் அதெல்லாம் வச்சிருக்கணும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வடிவான ஒரு பிள்ளையார் ஒன்று வச்சிருக்கணும்.
நல்ல வடிவாக இருக்கு என்ன யானைகள்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூக்கொத்து வச்சுக்கிற மாதிரி தேவதைகள். பாருங்க, முன்னுக்கு வந்த உடனே பிள்ளையார் வரவேற்கிற மாதிரி ஒரு சிலையை ஒன்று அப்படியே வச்சிருக்கிறேன்.
முன்னுக்கே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை பிரதிபலி பிரதிபலிக்கிற மாதிரி சங்கிலியன் இந்த சிலை வச்சிருக்கணும்.
ம் ரெண்டு பக்கமே இருக்குது பார்த்தீங்கன்னா சங்கிலின்னு சில ரெண்டு பக்கமே வரவேற்கிற மாதிரி இருக்கு. இதான் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி கோல். என்ன
இங்கே தான் கல்யாணம்.
எவ்வளோ அழகா இருக்கு என்ன பாருங்க அந்த லைட்டிங்ஸ்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எனக்கு கல்யாணத்துக்கு மண்டபம் தேடி எடுக்கிறதுக்கு பதிலாக நாங்களே உங்களுக்கு ஒரு இலகுவான வழியை செஞ்சு வந்திருக்கோம்.
ம் ம் பாருங்க மண்டபம் பார்க்க வந்திருக்கிறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
மண்டபம் பார்க்க வந்திருக்கிறோம். இன்றைய பார்த்தீங்கன்னா எழுபதாவது பர்த்டே.
ம் ஒரு பர்த்டே செலிப்ரேஷனை தானே செய்யணும். இங்கே டெக்கரேட் பண்ணிருக்கீங்க கதிரிகள், அதே மாதிரி மேல் லைட்டிங்ஸை பாருங்க, தட்டமாக இருக்கேண்ணே மேல் லைட்டிங்ஸ்கள்.
ம் நல்ல பிரம்மாண்டமான ஒரு ஹோல்னு சொல்லலாம்.
ம் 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 நல்ல அழகாக இருக்கேண்ணே.
ம் நல்லா அழகாக இருக்குது. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான லைட்ஸ் போட்டிருக்கு ஃபுல்லாகவே.
அதே மாதிரி ம் நல்ல வடிவான லைட்டிங்ஸ் அப்படியே பாருங்க, சுற்றி வர காட்டுறேன். இங்க பாருங்க
எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இப்போதைய புது முறைக்குரிய மண்டபம் மாதிரியே அதை வந்து வடிவமைச்சிருக்கு.
வடிவம் வச்சிருக்கேன் அந்த நியூ டிசைன்.
இதில் வந்து நீங்கள் வந்து கல்யாண வீடு செய்யலாம், அதே மாதிரி பர்த்டே, சாமத்திய வீடு, ஏதாவது கெட் டுகெதர், எல்லா எல்லா நிகழ்ச்சியுமே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் பர்த்டே ஏதாவது பார்ட்டி என்ன நிகழ்ச்சினா ம்
கல்யாணத்துக்கு கூட இது பெரிய ஒரு நல்ல ஒரு மண்டபமாக இருக்குது பாருங்க.
நல்ல மேடை.
நல்ல மேடையாக இருக்குது.
இங்கே பாருங்க மேடை சைஸை பாருங்க அப்படியே. இப்போ நாங்கள் என்னத்துக்கு நாங்கள் இப்போ மண்டபம் பார்க்க வந்துருக்கிறோம்?
நாங்கள் மண்டபம் பார்க்க வந்தது வந்து தவறு கல்யாணம் செய்ய.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த சரஸ்வதி மண்டபம் என்ன மாதிரி, இதில் எத்தனை பேர் இருக்கலாம்?
இங்கே வந்து ஆயிரத்தி இருநூறு இல்லாட்டி அதே கூட கூட பெரும் இருக்கலாம்.
ஓ கூட பேரும் இருக்கலாம்.
ஆயிரத்தி முந்நூறு.
ஓகே, முக்கியமாக சரஸ்வதி கீழே மண்ட தனியாக மண்டபம் இருக்கா, மேலேயும் இருக்குதா?
மேலேயும் ஒரு மண்டபம் இருக்குது, அது கம்சியமாக.
மேலேயும் இருக்கு, கம்சியா மண்டபம்.
ஆ
இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து மண்டபத்தில் வந்து ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி காசு இருக்குமா, அல்லது வந்து என்ன மாதிரி மண்டபத்துக்கு தனி காசா, இதுக்கு ஏற்ற என்ன மாதிரி?
மண்டபத்துக்கு சனிக்காது.
ஓகே,
மற்றது ஃபுட்டுக்கு வந்து ஒரு ஆளுக்குன்னு.
ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ஓ
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பார்த்து இதுன்னா சரி.
ஓகே.
மற்ற என்ன மாதிரி சாப்பாடுகள் என்ன மாதிரி?
சாப்பாடு வந்து வெரைட்டிஸாக இருக்குது நல்ல.
ம் வெரைட்டிஸாக இருக்குது.
ஓ
இப்போ சைவ சாப்பாடு தனியாவா இல்லை அசைவ சாப்பாடுகளும் இருக்கா?
ரெண்டும் இருக்கா, ரெண்டும் இருக்கு.
ரெண்டும் இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இருந்தால் சைவ சாப்பாடு நீங்கள் வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி அசைவ சாப்பாடுகளும் இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நாங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த மண்டபத்தில்?
பர்த்டே பார்ட்டிஸ், மற்றது வெட்டிங், பியூபர்ட்டி செரிமனி, வேறு மீட்டிங்ஸ், அது
ஆ பர்த்டே பார்ட்டிஸ்கள், வெட்டிங், ம் ம் ஓகே, எல்லாம் செய்து கொள்ளலாம்.
ஓ எல்லாம் சேவை.
ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங் எல்லாம் பாருங்கள் செமையாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மணவரையை நோக்கி தான் போகிறோம். இப்போ பர்த்டேக்காண்டி அலங்கரிச்சிருக்கிறீங்க என்ன? இப்போ நீங்களும் அந்த டெக்கரேஷன் எல்லாம் செய்கிறீங்க என்ன மாதிரி?
ஓ எங்களை ஓ எங்கள்கிட்ட வந்து ஈவெண்ட் பிளானிங் இருக்குது.
நீங்களாம் டெக்கரேஷன் எல்லாம் ஃபுல்லாக செய்கிறீங்க, ஈவென்ட் பிளானிங் எல்லாம் இருக்குது.
ஓ கார், இப்போ கார் தேவையாண்டா கார் இருக்குது.
வேறு என்னென்ன இருக்குது? ஓகே,
வேறு கேக்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லாமே நீங்கள் செய்து எல்லாமே செய்து கொடுக்கணும்.
மற்றது எல்லாமே இருக்குது. எல்லாம் செஞ்சு கேக்கும் வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, ஒரு ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லா விஷயமும் நீங்களே செய்து கொடுக்குறீங்க.
கேக்ஸ் வகை இருக்குது. ஓ, நாங்களும் செஞ்சது.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ மணவரை கிட்ட தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா அந்த மணவரையை மறைச்சு இப்போ அந்த பர்த்டேக்காக வந்து அலங்கரிச்சிருக்கணும். நல்ல ஒரு டெக்கரேஷன். இந்த டெக்கரேஷன்லாம் யார் செஞ்ச? நீங்களாம் செஞ்சுருக்கீங்க?
நாங்கள் தான் செஞ்சோம்.
நீங்களாம் செய்திருக்கிறீங்க.
ஓ,
பார்த்தீங்கன்னா எழுபதாவது பர்த்டேக்கு வந்து இப்போ டெக்கரேட் பண்ணிக்கணும். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கேக் எல்லாம் லைட் பண்ணியிருக்கணும். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த கேக்கெல்லாம் நீங்களா செய்தது?
நாங்கள் தான் செஞ்சது.
ஓகே, பார்த்தீங்கன்னா A one Raja cream house சிவதாம் வந்து இந்த கேக்கு வந்து டிசைன் பண்ணிக்கிறேன். லைட் எல்லாம் பூட்டிருக்கேன் பாருங்க அந்த கேக்ஸ்லேயே. பாருங்க மண்டபத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல டிசைனாக இருக்கு. ஏன்னா மயில் நிற்கிற மாதிரி அப்படி செய்திருக்கணும் இந்த மண்டபத்துக்குள்ள. ஒரு திருமணத்துக்கு நாங்கள் மண்டபம் எடுக்கிறோம்னா இந்த மாதிரி மேளங்கள் அதில் எல்லாம் நீங்களே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவீங்களா?
ஓ, மேளங்கள் நாங்கள் தருவோம்.
ஆ, நீங்களே தருவீங்க.
மற்றது இப்போ ஐயர் அதெல்லாம் நாங்கள் எல்லாம் நாங்கள்.
ஓகே, ஐயர் அதில் அதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கொள்வீங்க.
ஓ,
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்தது வந்து அங்கே வந்து விருந்து உபசார மண்டபம் இருக்குது, அதுக்கு தான் நாங்கள் போகிறோம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து செப்பரேட்டாக இருக்கு. என்ன சாப்பிட்ற இடம் வந்து தனியாக வந்து வச்சிருக்கணும். நீங்கள் இந்த சரஸ்வதி மண்டபத்துக்கு வந்தீங்களா இருந்தால் சாப்பிட்றதுக்குன்னு தனி ஒரு இடம் வச்சிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா பொஃபே செட் என்ன ஃபுல்லாக வந்து பொஃபே செட் வந்து அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கணும். பாருங்க, இங்கால வந்து எத்தனை பேர் இருக்கலாம்? இங்கால அறுநூறு பேர் இருந்து சாப்பிடலாம்.
அறுநூறு பேர்
பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு பேர் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த இடத்த வந்து அமைச்சிருக்கணும். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நிறைய பேர் ஒரே நேரத்தில் இருந்து சாப்பிட்ற கிட்ட மாதிரி இருக்குது. அதுதான் உண்மையில தேவை. ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தால் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு தான் ஒரு முக்கியமாக இருக்கும் எல்லா இடத்துலையும் வந்து.
கேட்டரிங் அதெல்லாம் சரி. நாங்கள் இப்போ வெளியே ஆர்டர் வெளியில் வந்து ஃபங்க்ஷன் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ஆ செய்கிறீங்க. வெளியில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் அதுக்கு வந்து கேட்ரிங் சர்வீஸும் வந்து செஞ்சு கொண்டிருக்கீங்கன்னா அதுவும் ஒரு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது.
கொஞ்சம் பேருக்குன்னு செய்வோம்.
ஆ, கொஞ்சம் பேருக்கும் செய்வீங்க.
ஆ,
எத்தனை பேர்லேருந்து எத்தனை பேர் மட்டும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது?
டுவெண்ட்டி
ஆ, இருபதுலேருந்து அதுக்கு மேலே எவ்வளவும் செய்யலாம்.
அதுக்கு மேலே வேணாலும் சரி. ஆ
குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இருபது பேர்லேருந்து அதுக்கு மேலே வந்திருந்தால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் செய்கிறீங்களா இருந்தால் அதுக்கு வந்து கேட்ரிங் சர்வீஸும் வந்து செஞ்சு கொண்டிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்தது வந்து மேலே என்ன ஒரு மண்டபம் இருக்குது, கம்சியா மண்டபம்.
ஆ
அதுக்கு தான் நாங்கள் போகிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா இப்போ அடுக்கி கொண்டிருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் நடந்து கொண்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது. இப்போ இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் மேல் தளத்துக்கு போகிறோம். மேல் தளத்துக்கு வந்துட்டு மேல் தளத்தில் பார்த்தீங்கன்னா ஹம்சியா மஹாலான் இருக்கு. இப்போ நாங்கள் அதை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாகவே இருக்குது. என்னென்ன என்ன மாதிரி இது இந்த இதில் என்ன எத்தனை பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த ஹோலில்?
ஆ இதில் வந்து எண்ணூறு பேருக்கு
எண்ணூறு பேர் இருக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஹோலில் வந்து எண்ணூறு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இதுக்கு என்ன மாதிரி பஸ் ரூமுகள் மற்ற மணமர எல்லாம் செப்பரேட்டாக இருக்குது.
எல்லாம் தனி செப்பரேட்டாக இருக்குது. மாணவர்
பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா இருந்தால் கீழ் மண்டபத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தனியாக இருக்குது. அதே மாதிரி மேல் மண்டபத்துக்கு எல்லாமே தனியாக இருக்குன்னு சொல்லலாம். மிக முக்கியமாக சொல்ல போனால் A one Raja green ஹவுஸ்ன்ற இந்த மண்டபத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி வந்து நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு இடத்துல வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த பார்க்கிங் வசதி தான் எல்லா இடத்துலையும் ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
ஆ
ஏன்னா இப்போ பல இடங்களுக்கு போனால் வாகனங்களை விடுறதுக்கு வந்து இடம் இல்லாமல் இருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து பெரிய லெவலில் இருக்குன்னு சொல்லலாம் முன்னுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டு ஆ செப்பரேட்டாக வச்சுக்கிறீங்க.
அதில் செப்பரேட்டாகவும் இருக்குது பார்க்கிங். செப்பரேட்டாகவும் பார்க்கிங் இருக்குது.
என்ன மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பார்க்கிங் இருக்கா, இதை விட இன்னும் ஒரு பார்க்கிங் கூட தனியாக வச்சிருக்கணும்.
ஆ பார்க்கிங் அங்கே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விசாலமாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு மண்டபம் வந்து புக் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஏசிஎல் அதில் என்ன மாதிரி அதுக்கு மணத்தியாலத்துக்கு கணக்கில் இருக்குமா இல்லை என்ன மாதிரி?
ஆ மந்த்லி ஆகுது மாதிரி.
மணத்தியால கணக்கில் வரும்.
ஓ ஓ
ஓகே, இப்போ நாங்கள் ஒன்று புக் பண்ணுற மாதிரி இருந்தால் அது
எக்ஸ்ட்ரா இப்போ புக் பண்ணுறோம்னா அதில் ஏசியோட சேர்த்து தான் வரும்.
ஏசியோட சேர்த்து வரும்.
எக்ஸ்ட்ரா நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸுக்கு சேர்த்து தான் வரும். அது அதை தாண்டி போடுறோம்டா பேமெண்ட்.
ஓகே ஓகே ஆ ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புக் பண்ணுற நேரத்துக்கு வந்து அதிகமாக இருக்குமே இருந்தால் அந்த ஏசிஎல் அதிலுக்கு வந்து அந்த கரண்ட் காசு மட்டும் வரும் நினைக்கிறேன்.
ஆ கேரளா காசு மட்டும்.
ஓகே. வந்து நான் கேள்விப்பட்டேன், நான் வந்து இந்த மண்டபத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சியை சில சில நிகழ்ச்சியை செய்கிறதுக்கு இலவசம் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா?
ஓ புத்தக வெளியீடு அதுகளுக்கு மற்றது செய்வாங்க அவங்களுக்கு.
ஆ ம் ஓ ஓகே
மற்றது இப்போ இப்போ ஸ்பெஷல் ஒகேஷன் எதாவது மீட்டிங்ஸ் அதுகளுக்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஓகே ஓகே. ஆ முக்கியமான நிகழ்ச்சிகள் முக்கிய சில சில இதுகளுக்கு வந்து நீங்கள் இலவசமாக கொடுக்குறீங்க.
ஃப்ரீயாக. ஓ
ஆ ஓகே. இப்போ மண்டபம் இலவசம். இப்போ நாங்கள் வந்து சாப்பாடுகளுக்கு வந்து அமௌண்ட் இருக்கும், அதுகளுக்கு தனித்தனி அமௌண்ட்.
எக்ஸ்ட்ரா பேமெண்ட்
ஆனால் மண்டபம் இலவசம்.
பேமெண்ட். ஓ
ஆனால் பார்த்தீங்கன்னா கல்யாண வீடுகளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்தால் மண்டபத்துக்கு வந்து அமௌண்ட் இருக்குது. என்ன அந்த பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு வந்து அதுக்கு தான் அப்படி தானே அதுக்கு வந்து அமௌண்ட் இருக்குது.
ஓ
இப்போ நீங்கள் சில நி சில நிகழ்ச்சிகள் செய்ய போகிறீங்களா இருந்தால் அது வந்து இலவசமாகவே நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது இந்த மண்டபத்தில். உண்மையில் அது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். என்ன பல பேரும் வந்து புத்தக வெளியீடு விழாலாம் வந்து செய்கிறதுக்கு வந்து பல பேரும் யோசிப்பீங்க எங்கே செய்யலாம்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குது, இலவசமாக செய்யலாம். புத்தக வெளியீடெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களா இருந்தால் இங்கே வந்து Raya green house, A one Raya green ஹவுஸில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து இங்கே ஒரு சிறப்பாக இருக்குது. இந்த டெக்கரேஷன் வந்து எப்போ இதெல்லாம் செய்து நீங்கள்
இது இப்போ தான் டூ இயர்ஸ்.
டூ இயர்ஸுக்குள்ளே செஞ்சுக்கிறீங்க.
ஓ
பார்த்தீங்கன்னா நல்ல பளபளப்பாக இருக்குது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு புது மண்டபம்னே சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. மணவரைக்கு வந்துட்டேன் பாருங்க. இதுதான் இந்த மணவரை, ஃபைபரில் செய்யப்பட்ட மணவரைன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா நான் இப்போ மேலே வாரேன் ஃபைபர் மணவரை. இது வந்து ஒரு ஓரளவு ஒரு சின்ன மணவரைன்னு சொல்கிறார் அண்ணா. இது பார்த்தீங்கன்னா கம்சியா அந்த திருமண மண்டபத்தின மணவரை என்ன
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற சரஸ்வதி மண்டபத்தின் மணவரை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசம்.
நல்ல ஒரு டி லக்ஸரியாக இருக்கும். அது என்ன எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எது எது உங்களுக்கு பிடிக்குதோ நீங்கள் அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
அந்த மணவரைன்ற ஃபோட்டோஸை வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறோம். நல்லா இருக்கேண்ணே உண்மையிலே நல்ல நல்ல புது டிசைனில் வந்து கொடுத்துருக்கணும்.
புது டிசைனாக இருக்கு.
இப்படியே பாருங்க, இதை வந்து மேலே பார்த்தீங்களா இருந்தால்
மேலே இந்த டிசைன்
எனக்கு அருந்ததி பார்க்கறதுக்காக அப்படி செஞ்சு
அப்படியோண்ணா நல்லா இருக்கேண்ணே, வானத்தை பார்க்குற மாதிரி இருக்கு.
தெரியல செஞ்சுருக்காங்க.
வானத்தை பார்க்குற மாதிரி தான் செய்திருக்கு.
ம் வானத்தை பார்க்குற மாதிரி செஞ்சிருக்கு. இந்த லைட்டிங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த மண்டபம், இந்த கம்சியா மண்டபம்.
இப்போ மேலே மூன்றாவது
இதில் வந்து ஒரு குரளவு மட்டும்தான் இப்போ கதிரை வந்து அடுக்கி இருக்கணும். பார்த்த அளவில் நல்ல செமையாக இருக்கேண்ணே. என்ன சங்க இப்போ ஃபங்க்ஷன் எங்கே செஞ்சுவா?
ஜிப்சம் ஒர்க்லாம் நல்லா இருக்கு. மேலே மேலே ஜிப்சம் ஒர்க் எல்லாம் நல்லா இருக்கு.
ரெண்டு நல்லா இருக்கேண்ணே. அப்போ ஃபங்க்ஷன் எங்கே செய்வோமா?
செய்வோம்.
ஓகே.
சம்சியா மகாலுன்ற இங்கால வந்து விருந்து உபசார மண்டபம்னு சொல்லலாம். சாப்பாட்டு சாப்பாடு கொடுக்குற இடம்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அங்கால வந்து ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அப்படியே பக்கத்துல பார்த்தீங்கன்னா தனி ஒரு இடம் வச்சுக்கிறீங்க. ஏன்னா இதுல வந்து எத்தனை பேர்கிட்ட இருந்து சாப்பிடலாம்?
ஆ இருநூறு பேர், முந்நூறு பேர்.
இருநூறு பேர் முந்நூறு கிட்ட இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி வந்து இந்த இடம் வந்து அமைச்சிருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இது வந்து செப்பரேட்டாக இருக்கு. வந்து இந்த வியூவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, அப்படியே வந்து வெளியால பார்த்து கொண்டு இருக்கலாம். நல்லா பரந்துவிட்ட இடம் தான் பாருங்க. இங்கால ஆட்கள் கூடினால் அங்காலையும் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கணும். அதே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க காணொலி. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் திரும்ப சொல்லிக்கொள்கிறோம். பார்த்தீங்கன்னா மண்டபங்கள் வந்து இலவசம்ன்ற கேட்டகரிக்கு என்னென்ன விஷயங்கள் வருதுண்டா, அந்த புத்தக வெளியீடு விழா, அதே மாதிரி ஏதாவது மீட்டிங்கள் செய்கிறீங்களா இருந்தால் ஸ்கூல் மீட்டிங்ஸ்கள், அது அப்படியான இதுகளுக்கு வந்து இலவசம் இலவசமாக வந்து மண்டபத்தை கொடுக்குறீங்க.
ஆ இலவசம். ஆ.
இலவசமாக வந்து நீங்கள் மண்டபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையிலே அது அண்ணா வந்து சொல்லியிருக்கிறார். அதுக்கு முன்னே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னாடா இப்படியான விஷயங்களுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து இப்படி கொடுக்குற ஒரு மனசு வேணும். அது வந்து A one Raja green house நிர்வாகம் வந்து கொடுக்கறதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்கிறோம். ஏன்னா எங்களோட சன சார்பாக மண்டபம் எல்லாம் பார்த்துட்டோம். இந்த A one Raja green ஹவுஸ்ன்ற மண்டபம் எல்லாம் பார்த்துட்டோம். ரெண்டு மண்டபம் இருக்குது. அதை பார்த்து முடிச்சுட்டு இப்படி பார்த்தீங்கன்னா A one Raja green ஹவுஸ்ன்ற ஐஸ்கிரீம் தான் நாங்கள் சுவைச்சு பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சரியா இரவு ஏழு மணிக்கு இந்த இடத்துல நிற்கிறோம். கிரீன் ஹவுஸை பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து லைட்டிங் எல்லாம் போட்டுருக்கிறோம்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைப்பொங்கலுக்காக முன்னுக்கே தைப்பொங்கல் ஹாப்பி பொங்கல்னு சொல்லி வடிவா வந்து டெக்கரேட் பண்ணிக்கிறேன் பாருங்க. ஹாப்பி பொங்கல்னு சொல்லி மாட்டு வண்டியில் வர்ற மாதிரி உழவர் திருநாளா நன்னாளான்னு சொல்லி அப்படியே வடிவா வந்து அலங்கரிச்சிருக்கோம். அதுக்கும் வந்து லைட்டிங் எல்லாம் செய்திருக்கிறேன் பாருங்க. இப்படியே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
நெல் வெட்டுற மாதிரி இல்லாமல் இருக்கு பாருங்க. இந்த இப்போ மாட்டு வண்டியிலும் கொண்டு வந்து விட்டுக்கிறாங்க.
நெல் வெட்டுற மாதிரி அதுக்கு லைட்டிங் எல்லாம் போட்டிருக்கேன். வேணா அப்படியே பாருங்க, பின்னுக்கு வந்து ஹாப்பி பொங்கல்னு சொல்லி இதில் வந்து ஃபோட்டோஸ்கள் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ எல்லாரும் வந்து விரும்பி நம்ம வந்து ஃபோட்டோஸ்கள் அதில் எடுக்கிறதுக்கு அப்படியே வந்து ஐஸ்கிரீம் குடிக்காத முதலே வந்து ஒரு ஃபோட்டோஸ் அப்படியே எடுத்துட்டு அப்படியே உள்ளுக்கே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். வாங்க காட்டுறேன். அப்படியே நிறைய மக்கள். இது பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் கவுண்டர்னு சொல்லலாம். இது இப்படியே பாருங்க
அதை விட மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கிறது இந்த பொங்கல் டெக்கரேஷன்.
பாருங்க எவ்வளோ வடிவா இருக்குண்ணே,
பொங்கலுக்கு என்ன மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறேன் உண்டு. அது வந்து பானையில இருந்து இது ஊத்துற மாதிரி பொங்கி வலியுது.
பொங்கல் வடிகிற மாதிரி இருக்குண்ணே. ஃபோட்டோஸ் எடுக்கிற ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி செட் பண்ணிக்கிறேன். நான் அப்படியே
ஓ நீங்களும் வந்து பொங்கலுக்குள்ள இங்கே வந்தீங்கன்னா இதுல ரெண்டு போட்டோஸ் எல்லாம் எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு போகலாம்.
ஓ நீங்க பொங்கலுக்கு முதல் நாள் வந்தீங்கன்னா இதுலயே உங்களை பொங்கல் வார்த்தை வாட்ஸ்அப் அதெல்லாம் போடலாம்.
பாருங்க, அப்படியே வந்து போடலாம். செம்மையா இருக்கு, நான் நல்லா இருக்கு. இது பாருங்க, பொங்கல் வந்து வலிகிற மாதிரி பானையில வந்து வலிகிற மாதிரி செட் பண்ணிருக்கேன். செம்மையா இருக்கு டெக்கரேஷன் உள்ள சொல்ல போனா.
ஃபுல்லாக மண்பானையெல்லாம் வச்சு இந்தா
ம் இதுக்காகவே வரலாமே.
ம் இந்த இதில் போட்டோ எடுக்கிறதுக்காக வேற எல்லாம் பார்த்தீங்கன்னா விறகு எல்லாம் வச்சிருக்கணும்.
ம் ம் கீழே விறகுகள் எல்லாமே அந்த பொங்குற கேட்ட மாதிரியே வச்சிருக்கேன் அப்படியே.
எவ்வளோ யூனிக்காக செஞ்சிருக்கணும். ஓ, தோரணம் எல்லாம் கட்டி
ம் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால நிறைய மக்கள் இந்த A one rajah cream ஹவுஸில் நிறைய மக்கள் வந்து ஐஸ்கிரீம்ஸ் குடிச்சு கொண்டிருக்கணும். இந்த டெக்கரேஷன் பண்ணிருக்கிறான், நிறைய டெக்கரேஷன்கள்.
பெரிய மீன் எல்லாம் மட்டும் மீன் தொட்டிக்குள்ள.
ம் இந்த பாருங்க, செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு பார்க்கவே.
நாளைக்கு ஒரு மீனே பத்து கிலோ வரும் போல என்ன?
ம் போட்டோஸ்கள் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி அந்த பேக்ரவுண்டை வந்து செட் பண்ணிக்கணும்.
இந்த மணி பிளான்ட் எல்லாம் நட்டு செய்திருக்கணும்.
ஃபுல்லாக பாருங்க. ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கூட நிறைய பேர் வந்து பர்த்டே பார்ட்டி வந்து கொண்டாடி.
ம் அதே மாதிரி பாருங்க, இங்கால வந்து
இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் எப்படி எல்லாம் போட்டோஸும் எடுத்துக்கொள்ளலாம்.
நல்லா இருக்கானே.
நல்லா இருக்கு. பட்டர்ஃப்ளை சிறகு முளைச்சிட்டு இங்கே பர்த்டே கேக்கும் இருக்கு.
ட்ரக்கையில்
நாங்கள் இங்கேயே பர்த்டே கேக்கை வாங்கி இங்கேயே வெட்டி செலிப்ரேட் பண்ணலாம். ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்தோம்னு சொன்னால்
செலிப்ரேட் பண்ணலாம். ம் பாருங்க, நல்ல நல்ல கேக்ஸ்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஞ்சால பலகார ஐட்டங்களும் இருக்கு பாருங்க. அப்படியே இஞ்சால மாஸ்கெட், லட்டு, அதே மாதிரி பூந்தி, அது உடனுடனே வந்து ரோல்கள் வந்து செய்து கொடுக்கணும் என்ன, அதை நீங்கள் பார்க்கலாம்.
மஸ்கட் கட் லட்டு, பூந்தி லட்டு.
சுட சுட ரோல்கள் சாப்பிடலாம். அந்த ஆனால் சுட சுட ரோல் சாப்பிடலாம். இந்த சர்வீஸ் எல்லாமே அவையா வந்து சர்வீஸ் பண்ணிடாம என்ன,
அதாவது வந்து எங்களோட டேபிளுக்கே வந்து ஐஸ்கிரீம் வந்து வரும். நாங்கள் ரெண்டு வாங்க தேவையில்லை, அவையில கொண்டு தருவோம்.
அவையிலே கொண்டு வந்து தருவினா மேல நல்ல ஒரு சர்வீஸ் உண்டு. A one Raya ice cream menu card தான் தந்திருக்கணும். முதலே பார்த்தீங்களா இருந்தால் ஐஸ்கிரீம் ஐட்டங்கள் இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜம்போ ஸ்பெஷல், அதே மாதிரி மெகா ஸ்பெஷல், அதே மாதிரி ராயா ஸ்பெஷல், அதே மாதிரி மிக்ஸ் க்ரீம், அதே மாதிரி கொஃபி ஐஸ்கிரீம், அதே மாதிரி பபுள் கம் ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்கு. பாதாம் ஐஸ்கிரீம், கோகோனட் ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்கு. நிறைய வந்து வித்தியாசம் வித்தியாசமான ஐஸ்கிரீம் இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புட்டு ஐஸ்கிரீம் கூட இருக்குது.
புட்டு ஐஸ்கிரீம் கூட இருக்கு பாருங்க.
அதே மாதிரி couple blast ice cream எல்லாம் இருக்கு.
கப்பல் best
நிறைய வகையில நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் வந்து குடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, இதுல வந்து எக்கச்சக்கமான மெனு வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால வந்து ஐஸ்கிரீம்ல அடுத்தது மொஜிட்டோவும் இருக்குது. மொஜிட்டோவும் பார்த்தீங்கன்னா நீங்க வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதே டவர் ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்கு.
டவர் ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்கு.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மில்க் ஷேக் இருக்கு. மில்க் ஷேக் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து கோகோனட் மில்க் ஷேக்கும் இருக்கு பாருங்க,
கோகனட் ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்குது.
இங்கே இருக்குது வந்து. அதே மாதிரி மெகா ஷேக்கும் வந்து இங்கே இருக்கு பாருங்க, மெகா ஷேக். அதே மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸ்கள், இப்படி எல்லா வகையும் வந்து இருக்குது. புதுசாக வந்த ஐஸ்கிரீம் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி டேஸ்ட் பண்ண போகிறோம். அது என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அப்படியே குயிக் குயிக்காக ஐஸ்கிரீம் போட்டு கொண்டிருக்கணும்.
அண்ணா இப்போ என்ன ஐஸ்கிரீம் போட போறீங்க?
இப்போ வந்து மே சாக்லேட் மேஜக் போட போகிறேன்.
ஓகே, இது என்ன புதிய ஐட்டமா?
ஓ, இப்போ புதுசாக போடுறோம்.
ஓகே, இது என்ன கீழே?
கீழே வந்து டோப்பிங், சாக்லேட் டோப்பிங், அதுக்கப்புறம் சாக்லேட்,
ஓகே. ம் இது மில்க் ஷேக்.
ஓ மில்க்
அதே மாதிரி அடுத்தது மேலே ஐஸ்கிரீம் பெறும்.
மேலே ஐஸ்கிரீம் சாக்லேட் வரும்.
ஓகே ஓகே, மேலே வந்து அப்படியே ஐஸ்கிரீம் பெறும்.
ஓ
Okay okay, topping. Okay, chocolate.
ஓ chocolate topping, chocolate rice வரும்.
ஓகே
ஸ்டெப்
ஓகே.
பார்த்தீங்கன்னா சாக்லேட் மெகா ஷேக் பார்க்கவே நல்ல மெகாவா இருக்குண்ணே.
ம் நிறைய வந்திருக்கேண்ணே.
ம் அப்படி ஐஸ்கிரீம்னா அப்படி வடிஞ்சு ஊற்றுப்படுது.
ம் ம் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
இந்த கரண்டியால நாங்கள் அப்படி வடிஞ்ச ஐஸ்கிரீம் எடுத்து குடிக்கணும்.
நிறைய நிறைய க்ரீமா இருக்கேண்ணே.
இப்படி எடுத்து குடிக்கணும்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
மேசேக் நல்லா இருக்கு. க்ரீம் என்னமா இருக்கு? டேஸ்ட் பண்ணி பாருங்க. நல்லா இருக்கா?
நல்லா சாக்லேட் ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு.
சாக்லேட் நல்லா இருக்கு.
இதை வந்து புட்டு போடுறோம், புட்டு ஐஸ்கிரீம்.
புட்டு ஐஸ்கிரீம். ஓகே.
இதில் வந்து சோப்பு ஜெல்லி போடுறோம்.
ம்
அடுத்தது வந்து பச்சை ஜெல்லி போடுறோம். வந்து ஃப்ரெஷ் அப்பிள் போடுறோம், அப்பிள் கொய்யா.
ஆப்பிள் கொய்யா.
அடுத்தது வந்து கொக்கோ சிப்ஸ் போடுறோம்.
ஓகே,
இப்போ நாங்கள் புட்டை
இப்போ புட்டு போட போறீங்க.
புட்டு போட போகிறோம்.
குழல் புட்டு.
குழல் புட்டு
ஓகே, பார்த்தீங்கன்னா குழல் புட்டு வருது. வந்துட்டு பாருங்க அப்படியே புட்டு.
கிரேப்ஸ் ஊற்றுறோம்.
ஓகே,
அதுக்கு மேலே கஜு போடுறோம்.
அப்படியே பார்க்கவே வாய் வருதா?
ஆ இது பப்பாயா போடுறோம்.
Fruit nuts,
ஆ colour rice போடுறோம். ஆ இதில் ஒரு சாக்லேட் ஒன்று வைக்கிறோம்.
சாக்லேட், ம்
இதில்
மேஷ்மெலோ, மேஷ்மெலோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டிக்குகள்.
ஆ இது வந்து சேரி பழம்.
ம் பார்த்தீங்கன்னா புட்டு ஐஸ்கிரீம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
Topping
okay, அதுக்கு மேலே ஸ்ட்ராபெரி flavour.
strawberry Flavour topping விடுறோம்.
ஆஹா ஓகே. பாருங்க எப்படி வந்துருக்கு சாக்லேட்டு டொப்பிங் நிறைய.
சாக்லேட்டும் விடுறோம்.
ஏன்னா இதுக்கு புட்டு ஐஸ்கிரீமுக்கு
இதில் வந்து நாங்கள் எல்லா ஐஸ்கிரீமும் கலந்து தான் வச்சுக்கோம். அஞ்சு வகையான ஐஸ்கிரீம் இருக்குது இதில்.
அது எல்லாமே இருக்குது, எல்லா ஃப்ளேவரும்.
எல்லாம் அஞ்சு ஃப்ளவர் இருக்குது.
ம் உங்களுக்கு புட்டு ஐஸ்கிரீம் வருது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த புட்டு ஐஸ்கிரீம் சரியாக நான் நினைக்கிறேன் ரெண்டு அல்லது மூன்று பேர்கிட்ட சாப்பிடலாம் நினைக்கிறேன். அவ்வளோ வந்து அவ்வளோ டொப்பிங்குகள் எல்லாம் வந்திருக்கு.
மூன்று பேருக்கு சாப்பிட நிறைய
மேலே பார்த்தீங்கன்னா சாக்லேட், ம் கீழே பார்த்தீங்கன்னா ஜெல்லி எல்லாம் நிறைய இருக்கு.
ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டிருக்கணும் என்ன.
இதுக்கு வந்து ஐஸ்கிரீமையும் விட நிறைய இன்கிரீடியன்ட் கூட. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா டொப்பிங்
பார்த்தீங்கன்னா இதில் ஆப்பிள் போட்டிருக்கணும், அதே மாதிரி செரி எல்லாம் வச்சிருக்கீங்க,
ம் சரி எல்லாமே போட்டிருக்கு. இப்போ ஐஸ்கிரீமை சும்மா நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆனால் ஐஸ்கிரீம் வந்து எல்லா ஃப்ளேவர்லையும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தரமாக இருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே ஜெல்லி எல்லாமே இருக்கு. இந்த
மார்ஷ்மெலோஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க என்ன,
ம் மேஷ்மெலோ அதே மாதிரி ஆப்பிள் எல்லாமே இருக்கு.
சொக்கோஸ்.
சங்கவி பார்த்தீங்கன்னா பறிச்சி சாப்பிட்றா ஐஸ்கிரீமு. எப்படி இருக்கு? ஆ
நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு மாதிரி தான் கரண்டி தான் தந்துருக்கு.
தந்திருக்கேன். ரெண்டு பேர் சாப்பிடலாம். ரெண்டு கரண்டி வந்திருக்கேன்.
ம்
கப்புள்ஸாக வந்து ரெண்டு பேர் சாப்பிடலாம். என்ன வாசல்ல இருந்த வரைக்கும் இந்த ரோல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணா சுட்டு கொண்டு இருந்தார். அதை பார்த்துட்டே உண்மையாக வாயுருட்டுன்னு சொல்லலாம். அதுக்காக நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன். சுட சுட வந்திருக்கு ரோல்ஸ் உண்மையில.
இந்த கிறிஸ்பியாக இருக்கு.
ம் சுட சுட சாப்பிட்றதுல ஒரு டேஸ்ட் இருக்கு, நல்லா இருக்கு. அதே மாதிரி
இந்த ரோல் சாப்பிடவே இங்கே வரலாம் கட்டாயம்.
ம் தரமா இருக்கு.
அக்கா தான் நீங்கள் உள்ள கேக்குகள் எல்லாம் செய்து கொடுக்குறீங்க என்ன?
என்ன மாதிரி
என்ன என்ன மாதிரி அக்கா கேக்குகள்?
ஐசிங் கேக் செய்து கொடுக்குறாங்க, பர்த்டே கேக் செய்து கொடுக்குறாங்க, ப்ரௌனி, டோனட், கப் கேக் செய்து.
ஆ அதே மாதிரி இங்கே இருக்கிற கீழே நாங்கள் பார்த்த கேக்கெல்லாம் இவே தான் வந்து செய்திருந்தவே. உண்மையாகவே நல்லா இருந்தது. பர்த்டே கேக்கெல்லாம் பார்த்தேன். எத்தனை லேயரும் செய்வீங்க என்ன?
ஆமாம், ஓட ஓ ரெண்டு நாளைக்கு முன்னே சொன்னால் செய்து கொடுக்கணும் ஆர்டர்ஸ்.
உடனே தந்தால் வழியாக்களும் செய்து கொடுப்பீங்களா? பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு வந்து சொல்லணும். அது இந்த மண்டபம்னா வேறு மண்டபத்தில் என்னாலும் செய்து கொடுப்பீங்க என்ன?
ஆமாம்,
ஓடுறதுக்கு செஞ்சு
ஓடுறதுக்கு செய்து கொடு.
எங்கேனாலும் செஞ்சு கொடுப்போம்.
என்னென்ன கேக்குகள் நீங்கள் வந்து நீங்கள் செய்து கொடுக்குறீங்க?
நாங்கள் சாக்லேட் கேக் செய்கிறோம், நாங்கள் பட்டர் கேக் செய்கிறோம், நாங்கள் ப்ரௌனி செய்து கொடுக்குறோம், நாங்கள் வெஜ் வெஜ் கேக் செய்து கொடுக்குறோம் நாங்கள்.
ம் பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் விசேஷம்னாலோ இல்லாட்டி எல்லா பண்டிகைக்கு கூட செய்து கொடுப்பீங்க என்ன? கிறிஸ்மஸ் அதுகள்
ஓ எல்லா எல்லா இதுக்கும் செய்து கொடுப்போம். என்ன ஆர்டர்ஸும் செய்து கொடுப்போம்.
நாங்கள் A one rajah cream ஹவுஸுக்கு வந்திருப்போம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ரெண்டு மண்டபம் காட்டியிருப்போம். என்ன இங்கே
ம் எங்கள் மண்டபம் காட்டிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமும் உங்களை குடிச்சு காட்டியிருப்போம்.
மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டபத்துக்கு பற்றியான டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருப்போம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா மீட்டிங்ஸுகள், அதே மாதிரி புத்தக வெளியீடுகளாக எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இருந்தால்
அதாவது பாடசாலை ஏதாவது தேவைகளுக்கு மட்டும் அவை வந்து இலவசமாக கொடுக்கணும். உண்மையாக அதே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மனசுன்னு சொல்லலாம்.
மண்டபம் நல்லலாம்
அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் நாங்கள் வந்து மண்டபத்தின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் தர்ற கீழே அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னு சொன்னால் மண்டபத்துக்கு தேவையான தகவல் எல்லாத்தையுமே உங்களுக்கு தந்து கொள்வினோம்.
தலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து புது புது ஐஸ்கிரீம் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா மிக மு
ம் அதை பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா டவர் ஐஸ்கிரீம் அது வந்து நல்லா பெருசு, ஒரு அஞ்சு பேருக்கிட்ட சாப்பிடலாம்னு சொல்லி இருந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் வந்து எடுக்கல, என்ன வந்து வீணாக்க கூடாதுன்றதுக்காக.
ம் ம் ஓகே, வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதே உங்களுக்கு நீங்கள் மூணு வந்தீங்கன்னா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்த இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.